ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நன்றி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, முயல் கறியில் குழம்பு வைக்கிறது எப்படி, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிராமத்து டைப்பில் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம். முயல் கறி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 1 கிலோ கறி இதில் இருக்குது. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம கழுவிட்டு நல்லா எடுத்து வச்சுக்கலாம். அடுத்தது வெங்காயம், சின்ன வெங்காயம், புதினா, மல்லி, தக்காளி, இஞ்சி பூண்டு நம்ம தேங்காவோடு போட்டு அரைச்சிக்கலாம். அடுத்து தேங்காய், சோம்பு, மிளகு மூணும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அடுத்து தாளிக்கிறதுக்கு பிரியாணி இலை, சோம்பு, பட்டை, கிராம்பு, கல்பாசி இதெல்லாம் வந்து தாளிக்கிறதுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதை தேங்காவோட எல்லாத்தையும் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். தேங்காய், அதோட சோம்பு, மிளகு மூணையும் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். கொரகொரப்பே இல்லாமல் நல்லா நைஸாக வர்ற மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். சட்டி நல்லா சூடானோன்னா அதில் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடலெண்ணெய் சூடாயிருச்சு. அதில் நம்ம எடுத்து வச்ச தாளிக்க தேவையான பொருள் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தாளிக்கிறதுக்கு போட்டுடலாம். அது நல்லா பொரியட்டும். பொரிஞ்சோன்னே சின்ன வெங்காயம் அதையும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். அதை நல்லா வதக்கி பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் அதில் தக்காளி எடுத்து போட்டுக்கலாம். நம்ம தக்காளியும் நல்லா வதக்கி விட்டுக்கணும். நல்லா தக்காளியும் நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ அதோட கொஞ்சம் சேர்த்து உப்பு போட்டுக்கிட்டோம்னா இன்னும் சீக்கிரமாக வதங்கிரும். இந்த உப்பையும் போட்டு நல்லா வதக்கிடுங்க. நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க மல்லித்தழை, புதினா இது எல்லாத்தையும் அதோடையே போட்டு நல்லா கலந்து வதக்கிடலாம். அதுவும் நல்லா வதங்கட்டும். வதங்கினோன்னே கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூளும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ அதில் நம்மளுக்கு தேவையான அளவு மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் வீட்டில் நம்ம அரைக்கிற அந்த தூளையே போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த அளவுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த முயல் கறியை எடுத்து அதில் போட்டு நல்லா ஒரு இது வதக்கிக்கலாம். அந்த எண்ணெயில் ஒரு தடவை வதக்கிக்கிட்டோம்னா வேகிறது சீக்கிரம் சாஃப்டாக வேகும். அதனால் அதில் வதக்கிட்டு அப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் பேஸ்ட்டை அதில் போட்டுட்டு அந்த ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி கழுவி ஊற்றிக்கலாம். அதையும் வேஸ்ட் பண்ண வேண்டாம். பாருங்கள், நல்லா நுர கட்டிட்டு வருது. இப்போ நம்ம மூடி போட்டு வேக விட்டுறலாம். நல்லா வேகட்டும். நல்லா வெந்துருச்சு. மண் சட்டியில் செய்கிறதுனால சீக்கிரமாகவும் வேகும், குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வெந்துருச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே சிம்மில் கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதித்து வெந்து வந்துருச்சு. அவ்வளோதான். இதோடு நம்ம ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.